இந்தியாவின் தமிழ்நாட்டின் தென்கிழக்கு முனையில் உள்ள ஒரு சிறிய நிலப்பரப்பான தனுஷ்கோடி ஒரு சுவாரஸ்யமான மற்றும் உணர்ச்சிகரமான வரலாற்றைக் கொண்ட ஒரு இடமாகும். ஒரு காலத்தில் பரபரப்பான நகரமாக இருந்த இது இப்போது வெறிச்சோடியும் இடிபாடுகளிலும் உள்ளது. 1960களின் முற்பகுதியில் தனுஷ்கோடி ஒரு செழிப்பான யாத்ரீக நகரமாக இருந்தது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு முக்கிய இணைப்பாக செயல்பட்டது. அது ஒரு ரயில் பாதை, ஒரு பரபரப்பான துறைமுகம் மற்றும் ஒரு துடிப்பான வர்த்தக வலையமைப்பு ஆகியவற்றால் ஆதரிக்கப்பட்டு செயல்பாடுகளால் பரபரப்பாக இருந்தது. அந்த நகரம் ஆயிரக்கணக்கான மக்களின் தாயகமாக இருந்தது. பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் வழிபாட்டுத் தலங்களுக்கு மத்தியில் இணக்கமாக வாழ்ந்தது. கரையோரங்களில் படகுகளும் இழுவைப் படகுகளும் கடல் எல்லைகளைக் கடந்து அண்டை தீவான இலங்கையிலிருந்து பொருட்களையும் மக்களையும் கொண்டு வந்தன. இருப்பினும் டிசம்பர் 22, 1964 அன்று இரவு எல்லாம் மாறியது. இந்த பகுதியின் வரலாற்றில் மிகவும் மோசமான புயல்களில் ஒன்றான பேரழிவை ஏற்படுத்திய புயல் தனுஷ்கோடியை மிகப்பெரிய சீற்றத்துடன் தாக்கியது. பலத்த காற்றும் உயர்ந்து எழுந்த அலைகளும் நகரத்தை தாக்கி தங்கள் பாதையில் இருந்த அனைத்தையும் அழித்துவிட்டன. சிறு கடைகள், பிரமாண்டமான கட்டிடங்கள், ஏன் உறுதியான கட்டமைப்புகள் கூட காகிதம் போல இடிந்து விழுந்தன. நகரத்தை பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்கும் ரயில் பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. பயணிகளால் நிரம்பிய ஒரு பயணிகள் ரயிலும் அடித்துச் செல்லப்பட்டது. அதன் பின்னர் தனுஷ்கோடி மனித வாழ்விடம் தகுதியற்றது என்று அறிவிக்கப்பட்டது. அதன் மக்கள், உயிர் பிழைத்தவர்கள், அருகிலுள்ள நகரங்களில் மீள்குடியேறி அவர்கள் ஒரு காலத்தில் அறிந்த வாழ்க்கையின் நினைவுகளை எடுத்துச் சென்றனர். பரபரப்பான நகரம் கடந்த காலத்தின் எதிரொலிகளால் சூழப்பட்ட இடிபாடுகளின் நிலப்பரப்பாக மாறியது. இன்று தனுஷ்கோடி ஒரு கைவிடப்பட்ட நகரமாக நிற்கிறது. அதன் பயங்கர அழகாலும் அதன் அழிவு மற்றும் மீள்தன்மையின் கதையாலும் கவரப்பட்டு எஞ்சியிருப்பவற்றில் சுற்றுலா பயணிகள் துள்ளி குதிக்கின்றனர். ரயில்வே, தேவாலயம் மற்றும் நிற்கும் சுவர்களின் எச்சங்கள் கடந்த காலக் கதைகளை பேசுகின்றன. அதன் கதை நன்கு அறியப்படாவிட்டாலும் இயற்கையின் வலிமையை எதிர்கொள்ளும் மனித முயற்சிகளின் நிலையற்ற தன்மைக்கு ஒரு சான்றாகும். தனுஷ்கோடி அதன் பாழடைந்த கடற்கரை காட்சி மற்றும் வரலாற்று எச்சங்களுடன் மீள்தன்மையின் ஒரு வலிமிகுந்த நினைவூட்டலாக உள்ளது.